நம்ம காமாட்சி இப்போ தேவியோட வாழ்க்கைய காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக அவ்ளோ போராட்டங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி இப்போ நம்ம தேவி இருந்துட்டு எனக்கு இந்த மாரி ஒரு வாழ்க்கையே தேவை கிடையாது. இந்த விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையே இல்ல. எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதுக்காக போய் அவங்க கால்ல விழணும்? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? இல்ல நான் தான் என்ன தப்பு பண்ணேன்? அப்படின்ற மாரி வந்து கேட்டு, நம்ம தேவி இருந்துட்டு அவங்களோட கால்லலாம் விழாதீங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம தேவி இருந்துட்டு தன்னோட குழந்தைக்காக அவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா போராட போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா கயல் ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனத்த பண்ணிட்டாங்க. அமைதியா நம்ம விக்னேஷ அப்படியே விட்டுறலாம். அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, தேவியோட குழந்தை தேவி கிட்டயே இருந்துட்டு போக போகுது அப்படின்ற மாரி வந்து சொல்லி விட்டுருந்தாங்க அப்படின்னா, இந்நேரத்துக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனைகள் இல்ல. இங்க வந்து இந்த விக்னேஷ், அதுக்கப்புறம் வேதவல்லி இவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கக்கூடிய அவசியமும் கிடையாது. ஆனா இங்க அதுக்கான அவசியம் வந்துடுச்சு. அதே மாதிரி இப்போ வேதவல்லி இருந்துட்டு தேவிக்கும், விக்னேஷ்க்கும் அந்த விவாகரத்து கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு 2 பேருக்கும் டிவோர்ஸ் ஆன அடுத்த செகண்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ்க்கு ஒரு கல்யாணத்த பண்ணி வைக்க போறேன். பொண்ணு எல்லாமே ரெடியா இருந்துட்டு இருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமாட்சி இருந்துட்டு இந்த மாரிலாம் சொல்லாதீங்க. அதுவும் இல்லாம விக்னேஷ் கிட்ட கேட்டு விக்னேஷ் என்ன சொல்றாரு, ஏது சொல்றாரு அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இங்க நம்ம கயல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றது, மாப்பிள்ளை சொல்றது தான். அதுவும் இல்லாம விக்னேஷ் என்ன சொல்றாரோ அதுதான். அவர் சொல்லட்டும் அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஆனா விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட அம்மா என்ன சொல்றாங்களோ அததான் நான் கேட்பேன். அவங்க சொல்றது தான் ஃபைனல் அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. அதாவது இப்போ விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா, யார வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டு போட்டும். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா என்னோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும் அப்படின்ற மாரி சொல்லி, நம்ம தேவி இருந்துட்டு பயங்கரமான பிரச்சனைய பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலயும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த குழந்தைய குடுக்கல அப்படின்னா, நம்ம தேவிய அடுத்ததா மிகப்பெரிய பிரச்சனைய உண்டு பண்ண போறேன் அப்படின்ற மாரியும் சொல்லப் போறாங்க. ஆனா விக்னேஷ் இருந்துட்டு அது எல்லாத்துக்குமே மசீராரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த வேதவல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 2வது கல்யாணம் நம்ம விக்னேஷ் பண்ணிக்கணும் அப்படின்றது ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் தான், அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்ல அப்படின்னா கண்டிப்பா இந்தாங்க உங்க குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி விசிறி அடிச்சிருப்பாங்க. ஆனா உண்மை என்ன ஆயிப்போச்சு? கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே தாண்டி மாட்டிக்க வேண்டியதாயிடுச்சு. அதே மாதிரி விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவிய வந்து அப்படியே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ என் குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிச்சைக்காரிகிட்ட எல்லாம் குடுக்க முடியாது. அதாவது உங்க தயவு இல்லாம இவளால தனியா வாழ்ந்துற முடியுமா? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்டு, இப்போ நம்ம தேவியோட மூளைக்கு உரைக்கிற மாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. இதனால நம்ம தேவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்த விட்டு பிரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஏன்னா தன்னந்தனியா இருந்து ஒரு குழந்தைய பாத்துக்க முடியாது அப்படின்ற மாரி சொல்லி விக்னேஷ் இப்ப அவ்வளோ பெரிய பிரச்சனைய பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அது எல்லாத்துக்குமா சேர்த்து நம்ம தேவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு கட்ட போறாங்க. அதே மாதிரி நம்ம கையில இருந்துட்டு இப்போ தேவிய வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா தேவி சமாதானம் ஆக போறதே கிடையாது. எனக்கு என் குழந்தை வேணும் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விக்னேஷ் கிட்ட இருந்து அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.